ஓம் சாந்தி. தலைப்பு: நிச்சய புத்தியும் நம்பிக்கையும். இந்த நிச்சய புத்தியும் நம்பிக்கையும் ஞான வாழ்க்கையின் இரு ரெக்கைகள் போல, ஆதாரம் கூட, கடக்கால் போல. ஆகவே இந்த இரண்டும், ஏனெனில் கலியுகத்தில் மனிதர்கள் ஸ்தூலத்தில் ஒரு பொருளையோ ஒரு மனிதரையோ பார்த்தால்தான் நிச்சய புத்தி ஏற்படும், நம்பிக்கையும் ஏற்படும். ஆனால் நாம் பக்தி செய்யும் போதே உங்களுக்கு நன்றாக தெரியும், கோயிலில் ஜட சித்திரங்களை தான் பார்த்தோம். ஆனால் அது உயிரோடு என்றாவது கோயிலில் இருக்கும் பொழுது நம் முன்னால் கண்களை சிமிட்டி வாய் திறந்து ஏதாவது பேசியதா? இல்லையே. ஆனாலும் நிச்சயம் இவர்களிடம் சக்தி இருக்கிறது என்று நம்பிக்கையுடனும் நிச்சய புத்தியுடன் தான் மனதினால் பேசி நம் குறைகளையெல்லாம் கொட்டி கொண்டிருந்தோம். அப்படி இருக்கையில் இறைவனும் மறைப்பொருளானவர், எனக்கென்று உடல் கிடையாது, பிறப்பிறப்பு சக்கரத்தில் நான் வருவதில்லை, அதிசூட்சுமமான மறைபொருளாக நான் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். மேலும் நான் உங்களை சந்திக்க வர வேண்டும் என்றால் எனக்கும் ஒரு வாய் என்ற கர்மேந்திரியம் வேண்டும். நான் ஒரு உடலை ஆதாரமாக எடுத்து அதில் இறங்கித்தான் உங்கள் மூலம் நான் உங்களுக்கு நல்வழியை காட்ட இந்த ராஜயோக பாடத்தை கற்பிக்க முடியும் என்று தெளிவாக சொல்லி, அந்த அளவுக்கு அந்த பிரம்ம பாபாவுடைய உடலில் இறங்கித்தான் நமக்கு நம்மிடம் பேசுகின்றார். ஆகவே அந்த அளவுக்கு அவர் காணா பொருளாய் இருந்தாலும் நமக்கு நிச்சய புத்தியும் நம்பிக்கையும் ஏற்பட வேண்டும். உதாரணத்திற்காக எடுத்துக்கொள்ளுங்கள், பல இலக்கியங்களை எழுதிய புலவர்கள் இன்று இல்லைதான். ஆனாலும் அவர்கள் வாழ்ந்ததாக வரலாறு இருக்கிறது. அதற்கு எவ்வளவு சத்தியம் செய்யும் சக்தி இருக்குமானால் இன்றைய வரைக்கும் புகழ் பாடப்படுகிறது. ஆகவே சில பொருள்களை கண்ணால் பார்க்க முடியும், சில பொருள்களை கண்களால் பார்க்க முடியாது. ஆனாலும் நமக்கு நிச்சய புத்தி இருக்க வேண்டும். இந்த பாடத்தை படிக்கும் மாணவர்களுக்கு நன்றாக தெரியும், இறைவனை தவிர இவ்வளவு திடகாத்திரமாக நிச்சயமாக தெளிவான ஞான வழியை யாரும் இதுவரை இலக்கியங்களையும் காட்டவில்லை. புதிதாகவும் இருக்கிறது, ஆனால் உண்மையாகவும் ஏற்றுக்கொள்ளதாகவும் இருக்கிறது என்று நமக்கு நன்கு தெரிய வருகிறது. ஆகவே முதல் ஆதாரமே இறைவன் மீது நிச்சய புத்தியும் நம்பிக்கையும் வைக்க வேண்டும். அதன் பிறகுதான் இந்த ஞான கடலிலே நன்றாக நீந்த முடியும், நிலைத்து நிற்க முடியும். அவருக்கு சிவ பாபா என்று கூறுகின்றோம். சிவபாபாவே தெல்ல தெளிவாக வாணி மூலம் நம்மிடம் பேசுகிறார் என்ற நிச்சய புத்தியும் நம்பிக்கையும் இறைவன் மேல் அசைக்க முடியாத அளவு இருப்பவர்களுக்கு அவரது ஒவ்வொரு வார்த்தையும் ஞான ரத்தினங்களே என்று தலைக்கிரீடம் போல் ஏற்று ராஜா குழந்தைகளாக ராஜ்ய சிம்மாசனத்தில் அமர்த்தி அழகு பார்க்க ராஜயோகம் கற்றுத்தர நம் எதிரில் வந்து சத்குருவாக அமர்ந்து இனிய குழந்தாய் என கூறி கூறி முயற்சி செய்ய வைக்கிறார். உண்மையில் நினைத்து பாருங்கள், நம் மீது அவருக்கு எவ்வளவு அக்கறை, எவ்வளவு பாடுபடுகிறார். கருணைக்கடல் அல்லவா? இந்த நிச்சய புத்தியும் நம்பிக்கையும் நிரந்தரமாக இறந்துவிட்டால் இருக்குமானால் நம்மை போல தந்தை சொல்வது போல் இங்கேயே நாம் கவலையற்ற மகாராஜாவாகத்தான் வாழ முடியும். சத்தியுகத்திலும் ராஜ பரம்பரையில் வருவோம், இது நிச்சயம். வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திலே பல பல அதிசயமான பூக்களையும் நறுமணங்களையும் காண்பீர். ஞானப்பூக்களை பறிக்கலாம் வாருங்கள். ஓம் சாந்தி.